Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் செவன்டி ஃபோர். இந்த சீசன் ஃபோர்ல பார்த்துட்டீங்கன்னா என்னதான் சுவாரஸ்யமான ரொம்ப இனோவேட்டிவான இது வரைக்கும் இல்லாத டாஸ்க் வந்துட்டு பிக் பாஸ் கண்டுபிடிச்சு தேடி இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் இந்த சீசன் ஆஃப் கண்டஸ்டன்ட்ஸ் வந்துட்டு எல்லாருமே வடிகட்டின முட்டாளா இருக்காங்க. அதுல ஒரு சிலர் புத்திசாலியா இருந்தா கூட அந்த புத்திசாலியும் இந்த கூட்டமா போய் இந்த முட்டாள் கூட்டம் எல்லாரும் வந்து அடக்கிடுறாங்க. இப்போ இந்த டாஸ்கோட மிக முக்கியமான ரூல்ஸை வந்துட்டு அவங்க எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறேன். ஸோ that at least மக்களாவது இந்த ரூல்ஸை ஒழுங்கா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. டாஸ்கோட மெயின் ரூல்ஸே என்னன்னா, கோழியா இருக்கிறவங்க முட்டையை பாதுகாக்கணும், நரியா இருக்கிறவங்க முட்டையை தொடுறதுக்கு ட்ரை பண்ணணும், இண்டிவிஜுவலா ட்ரை பண்ணணும். முட்டையை பாதுகாக்கிறதுக்காக கோழி வந்துட்டு நரி கூட ஒப்பந்தம் வச்சுக்கலாம். முட்டையை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தானே தவிர முட்டையை தொட்டுட்டு பதில நம்ம ஷேர் பிரிச்சுக்கலாம்னு காசு பிரிக்கிறதுக்காக இல்ல. முட்டையை பாதுகாக்கிறதுக்காக நரி கூட ஒப்பந்தம் வச்சுக்கலாம். அதை மீறி தொட வர்ற நரிகளை நம்ம வாழை புடுங்கிட்டா நரியோட பவர் முடிஞ்சு போச்சு. இதுதான் டாஸ்க். இதுல வந்துட்டு இதுல வந்துட்டு கோழிக்கும் நரிக்கும் தான் ஒப்பந்தம் பண்றதுக்கு ரூல் இருக்கு. நரிகளுக்குள்ள குரூப் ஃபார்ம் பண்றது இல்ல நரிகளுக்குள்ள ஸ்ட்ராட்டஜி பண்றது எல்லாமே அவங்கவுங்க விருப்பம் தான். அதுல இருக்கணுமா இல்லையாங்கிறது வந்து தனிப்பட்ட நபரோட விருப்பம். இதுல எங்க பிரச்சனை ஆகுதுன்னா, Archana, Ramya பாண்டியன், அனிதா, கேபி, சிவானி இந்த அஞ்சு கேர்ள்ஸுமே அவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு குரூப்புக்கு ஆரிவா, ரியோவா, சோமுவா, பாலாவான்னு ஒவ்வொருத்தரை இழுக்கிறாங்க. ஆனா பாய்ஸ் எல்லாருமே கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா கேம் ரூல்ஸை புரிஞ்சுட்டு நான் தனியா விளையாடுறேன் தனியா விளையாடுறேன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க அஞ்சு பேரும் அவங்க பாயிண்ட் ஷேர் பண்றதுக்காக அவங்க தான் ஃபர்ஸ்ட் போகணும்னு ஒரு முடிவு எடுக்காங்க. அந்த முடிவை இவங்களையும் கேட்க வைக்கிறாங்க. ஆனா அவங்க கேட்கறதுக்கு தயங்குறாங்க, கேட்காங்க. கடைசியில் ஸ்ட்ராட்டஜி ஒரு தனிநபர் ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு இந்த குரூப்போட மிங்கில் ஆகி ஒரு கன்ஃபியூஷன்ல போய் முடியுது. எல்லாருமே நம்ம என்ன பேசணும், இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம கன்ஃபியூஷன்ல மாத்தி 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 பேசுறாங்க. அப்படி மாத்தி மாத்தி பேசும்போது Archana வந்துட்டு மிக முக்கியமா சொல்றாங்க என்னன்னா, இது வரைக்கும் முட்டையை தொடவே போகாதவங்க தான் ஃபர்ஸ்ட் போகணும், அது வந்து யார்கிட்ட காசு ரொம்ப கம்மியா இருக்கோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் போகணும்னு சொல்றாங்க. நேற்றைய நிலவரப்படி ஆஜித்துக்கு தான் ரொம்ப காசு கம்மியா இருக்கு. ஸோ ஆஜித் ஃபர்ஸ்ட் போகணும்னு முடிவெடுத்தாச்சு. செகண்ட் போறதுக்கு ஆரிக்கு தான் ஐம்பது பாயிண்ட் இருக்கு, சோமுக்கு செவன்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்கு, அதுக்கு அடுத்தபடியா அனிதாக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுதான் ஒரு ஆர்டர்னு வச்சிருக்காங்க. ஆனா இப்ப ஆரியும் சோமு இவங்க எல்லாருமே வந்துட்டு நாங்க இந்த இப்ப குரூப்புக்குள்ள வரல, நாங்க தனியா விளையாடுறோம்னு முடிவு எடுத்ததுனால அவங்க செகண்ட் அனிதாவை இறக்குறாங்க. அங்க சிவானியும் ரியோவும் வந்துட்டு முட்டையை வச்சுட்டு இருக்காங்க கோழியா. பாலாஜி போய் சிவானியை ஈஸியா அவுட் ஆக்கிடுறாங்க. பட் ரியோ வரும்போதுல தான் ரியோ முட்டையில தான் ஒரு பல பிரச்சனைகள் ஏற்படுது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஜித் ட்ரை பண்ண முட்டையை அப்ரோச் பண்ண ட்ரை பண்றாங்க. ட்ரை பண்ணும்போது ரியோ ஸ்ட்ராட்டஜிக்கலா உடனே இந்த வாழை புடுங்கிட்டாங்க. ஸோ வந்துட்டு ஆஜித் வந்துட்டு டீஆக்டிவேட் ஆயிட்டாங்க. ஆஜித் அவுட் ஆனதுக்கு பிறகு செகண்ட் பாயிண்ட்ல இருக்கிறது aari. ஸோ aari தான் ஆக்சுவலா போகணும். பட் வந்துட்டு இவங்க குரூப் ஒரு ஃபார்ம் பண்ணிருக்கிறதுனால இந்த குரூப்ல இருந்து அனிதா போறாங்க. ஸோ அனிதா ஒரு பக்கம் போகும்போது ஆரியும் சேர்ந்து ஒரே டைம்ல போறாங்க. அதே டைம்ல பாலாவும் சேர்ந்து போறாங்க. ஸோ அட் அ டைம்ல ரெண்டு மூணு பேர் அப்ரோச் பண்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. அது aari பிரதர் பண்ணாலும் யார் பண்ணாலும் தப்பு தான், அது தப்பு தான். ஆனா அந்த குறும்படம் போட்டு நம்மளும் எவ்வளவு ஸ்லோ மோஷன்ல ஸ்லோ மோஷன்ல பார்த்தா கூட அனிதாவும் aari பிரதரும் சேம் டைம்ல தொடுற மாதிரி தான் இருக்கு.
அண்ட் ரியோ வந்துட்டு அனிதா தொட்டதுக்கு பிறகுதான் வாழை புடுங்குற மாதிரி இருக்கு. பட் ரியோ எப்ப புடுங்கினாலும் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே டைம்ல அப்ரோச் பண்றது தப்புங்கிறதுனால ரியோக்கு வந்துட்டு மறுவாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ரியோவும் வந்துட்டு பாயிண்ட்ஸ் யாருக்குமே கொடுக்கல. ஸோ ரியோவோட முட்டை இன்னும் ஸ்டில் இருக்கு. Then again வந்து கேபி வந்துட்டு திரும்ப கோழியா மாறி வந்தாங்க. அதுக்கு இடையில archana வந்துட்டு aari பிரதர் நிறைய இருந்தாலும் மானஸ்தம் இருக்கணுங்கிறாங்க. அதுக்கும் aari பிரதர் வந்து ஆமாமா எனக்கு மானம் இல்லை அப்படின்னு கோவத்துல கிளம்பிட்டாங்க. ramya Pandian அது கத்து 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 கத்துன்னு தேவையே இல்லாம அவங்க குரூப்பிசம்ல அவங்க வரலங்கிறதுக்காக தேவையே இல்லாம கத்திட்டு இருந்தாங்க. கத்திட்டு இருக்கும் போது சொல்றாங்க நிறைய இருந்தா கொஞ்சம் மூளை இருக்கணும் அப்படின்னு aari பிரதரை பார்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மாத்திட்டாங்க. எனக்கு அந்த மூளை இல்லை, அதான் நான் நரி கூட்டத்துல இல்லைங்கிற மாதிரி மாத்தி பேசினாங்க. அதையும் aari பிரதர் பிடிச்சு நல்லா வாங்குவாங்கன்னு வாங்கி விட்டாங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் aari பிரதர் பண்ண தப்பு என்னன்னா, அனிதா அப்ரோச் பண்ண முடிச்சு aari பிரதர் அப்ரோச் பண்ண கூடாது. ஆனா இங்க அனிதா செகண்ட் போகணுமா aari பிரதர் செகண்ட் போகணுமாங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. என்னன்னா archana ஒரு குரூப் படி அவங்க எல்லாரும் குரூப்ல ஒரு குரூப்பிசம்ல போயிட்டு இருக்காங்க. அவங்க குரூப்புக்குள்ள போகும்போது நம்ம போகவா வேண்டாமாங்கிறது ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. ஏன்னா அவங்க மெஜாரிட்டி அவங்க இருக்கிறதுனால அவங்க சவுண்ட் ஓங்கி இருக்கிறதுனால aari பிரதருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அந்த கன்ஃபியூஷன்ல போய் தொட்டுட்டாங்க. தொட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் தொட்டேன்னு கொண்டு போறாங்க. சத்தியமா அதுல aari பிரதர் ஃபர்ஸ்ட் தொட்டாங்களா அனிதா ஃபர்ஸ்ட் தொட்டாங்கன்னு சத்தியமா தெரிய மாட்டேங்குது. கமல் சார் வந்துட்டு ரொம்ப ஸ்லோ மோஷன் குறும்படம் போட்டா மட்டும்தான் அதுல விவரம் தெரியும். பட் aari பிரதர் வந்துட்டு அனிதா அப்ரோச் பண்றதை அவங்க பார்த்தாங்களா இல்லையா நம்மளுக்கு சத்தியமா தெரியல. ஒருவேளை அனிதாவை தப்பு சொன்னா ஆரியும் தப்பு தான், ஆரியும் தப்பு சொன்னா அனிதாவும் தப்பு தான். அதுக்கு வந்துட்டு மானம் இருக்கா அறிவு இருக்கான்னு கேட்கறதுலாம் ரொம்ப ரொம்ப டூ மச். இதுல வந்துட்டு archana தான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. என்னன்னா இண்டிவிஜுவல் அப்ரோச் தான் வேணும், இண்டிவிஜுவலா அப்ரோச் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு நரிக்குள்ள ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு நிறைய எல்லாம் ஒரு அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல aari பிரதரே பண்ற தப்பு என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த குரூப்ல சேராம தான் இஷ்டமா சோலோ விளையாடுறேன்னு சொல்லியாச்சு. ஆனா அதுக்கப்புறம் aari பிரதரும் பாலாவும் ஒரு குரூப் சேர்ந்துக்கிட்டாங்க, சோமு ஆஜித் ஒரு குரூப்ல சேர்ந்துக்கிட்டாங்க. சோ குரூப்பே வேண்டாங்கிறவங்க வந்துட்டு அகைன் ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிருக்க கூடாது. மேபி அது நரிகள் நரிகள் பேசிக்கலாம், பேசி வச்சு போறதா நம்ம வச்சுக்கிட்டாலும் அந்த குரூப்பால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வருதுங்கிற பட்சம் குரூப்பிசம் பண்ணாம இருக்கலாம். பட் அகைன் அதை எல்லாருமே பண்ணிட்டாங்க. சோ வந்துட்டு கமல் சார் கேட்கும்போது aari பிரதர் archanaவை சொல்றதுக்கோ archana aariஐ சொல்றதுக்கோ ரெண்டு பேருக்குமே தகுதி இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரியோவும் கேபியும் திரும்பி விளையாண்டாங்க. கேபியை அனிதா உடனே அவுட் பண்ணிட்டாங்க, ரியோவை பாலா உடனே அவுட் பண்ணிட்டாங்க. பாலா யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சூப்பரான ஸ்ட்ராட்டஜி. என்னன்னா ரியோ பக்கத்திலேயே படுத்துட்டு பாலாவையும் நம்ம உடம்புக்கு அடியில மறைச்சு வச்சுட்டு ஈஸியா தொட்டுட்டாங்க. அதுல வந்துட்டு ரியோ வந்துட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லாம போயிடுச்சு. ஃபைனலா அனிதாவும் archanaவும் கோழியா மாறினாங்க. அனிதாவை பாலா வந்துட்டு ஒரு சொடக்கு போடுற டைம்ல ஈஸியா அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. archana வந்துட்டு ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. என்னன்னா முட்டைக்கு மேல வந்துட்டு அவங்க உடம்ப வச்சு மறைச்சு அதுக்கு மேல வைக்கோலை தூக்கி போட்டு ஈஸியா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி நல்லா தான் கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரியோவா இருக்கட்டும் யாருமே வந்துட்டு ஒரு லேடி அப்படி படுத்திருக்கும் போது அதுக்கு மீறி கையை உடையில விட்டுருக்க கூடாது. ஏன்னா படக்கூடாத இடத்துல பட்டுச்சுன்னா அது மிகப்பெரிய தவறா போயிடும். என்னதான் நல்லா பழக்கம் இருக்கிறவங்கன்னா கூட அந்த இடத்துல கொஞ்சம் டீசென்சி கரைச்சி தொட போயிருக்க கூடாது. அதை மீறி அவங்க வந்துட்டு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கிறதாலே என்னமோ போய் தொட்டாங்க. ஏன்னா மத்தவங்க ஆரியோ வேற யாருமே அதை அப்ரோச் பண்றதுக்கு ட்ரை கூட பண்ணல. ரியோ தான் ஃபர்ஸ்ட் போனாங்க. ரியோ டச் பண்ண வச்சு நான் முட்டையை தொட்டுட்டேன்னு சொன்னாங்க. ஆனா வந்துட்டு archana இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரியோவோட டர்ன் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சோமசேகர் தொட்டாங்க. சோமசேகர் நான் இப்படிதான் முடி முட்டைக்கு அடியில தான் தொட்டேங்கிறாங்க. ஆனா முட்டை உடஞ்சு போச்சு. இது archana படுத்ததால முட்டை உடஞ்சு போச்சா, சோமு தொட்டதால உடஞ்சு போச்சா, ரியோ தொட்டதால உடஞ்சு போச்சான்னு பிக் பாஸ்க்கே தெரியாது. ஏன்னா வைக்கோல் போட்டு அவங்க உடம்பு போட்டு மூடுன இடத்துல கேமராவை கூட திணிக்க முடியாது. பட் எனக்கு தெரிஞ்சு சோமசேகர் சொல்றதுதான் நியாயம் இருக்கும், ரியோ சொல்றதுதான் நியாயம் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரியோ வந்துட்டு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க நான் முட்டையை தான் தொட்டேன்னு சொல்றாங்க. சோமசேகர் சொல்றாங்க நான் முட்டையோட சைடு பக்கத்துல தான் இப்படி தொட்டா அது உடையறதுக்கு சான்ஸே கிடையாது, நான் லெஃப்ட் ஹேண்ட்ல சொல்ல போச்சுன்னா எப்படி அது உடையும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கறது ரொம்ப நியாயமா தான் படுது. ஏன்னா archana தான் அதுக்கு மேல இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க தடுக்கிறேங்கிற பேர்ல ஒரு புஷ் கொடுத்து முட்டையை உடைச்சிருக்கலாம். அது போக ஒரு கையை தொடுறதுனால முட்டை உடையுமாங்கிறது சந்தேகமா இருக்கு. ஏன்னா பாலா வந்துட்டு முட்டை மேலேயே உட்கார்ந்தாங்க, உட்கார வச்சுல ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் உடைஞ்சுது. ஸோ தொடுறதுனால உடையுங்கிறத நம்ப முடியல. archana வந்துட்டு அகைன் அவங்க அன்பை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தான் பாயிண்ட்டை நியாயப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு தோணுது. ஏன்னா சோமசேகர் அந்த முட்டை உடையலன்னு சொல்ற ஒரு ஃபைட்ல உடனே கோவப்பட்டு முட்டையை தூக்கி எரிஞ்சாங்க. அதுல என் போட்டோ இருக்கு, அதுல போட்டோ இருக்கு, அதை உடைக்காத, தூக்கி எரியாதன்னு archana கத்து கத்துன்னு கத்துனாங்க. சோமசேகரும் எத்தனையோ வாட்டி மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்க போறாங்க, கில்ட்டியா இருக்கு கில்ட்டியா இருக்குன்னு போய் போறாங்க. போன பிறகும் அவங்க அன்பை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவங்க அந்த பாலாஜி சொன்ன மாதிரி தான் அவங்க அன்பை போட்டு ஒரு முட்டுக்கட்டை போட்டு இதுக்கு மேல நீ முன்னேறக்கூடாதுங்கிற மாதிரி பண்ற மாதிரி தான் பண்ணுது. அதுபோக archana சொல்றதுதான் இறுதி அப்படிங்கிற மாதிரி சோமு ஒத்துக்க வைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் எல்லாமே பண்றாங்க. பட் சோம் ஸ்டில் வந்து நான் உடைக்கல உடைக்கல உடைக்கலன்னு கத்துறாங்க. நீ கத்தனா உண்மையாகாதுன்னு archana வந்துட்டு எவ்வளவோ மேனிபுலேட் பண்றாங்க. இது உண்மை எதுன்னு சொல்றதுக்கு பிக் பாஸ் ஆலையும் முடியாது, கமல் சாராலையும் முடியாது. Archanaக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மைதான் அது. ஆனா archana ஒத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. ஃபைனலா வந்துட்டு அனிதாவை பிக் பாஸ் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல வந்துட்டு கடந்து வந்த பாதையை பத்தி சொல்லுங்கன்னு சொன்னா அனிதா வந்துட்டு எனக்கு புருஷன் சொல்லி தான் அனுப்புனாங்க, கோவத்தையும் அழுகையும் மட்டும் காட்டக்கூடாதுன்ட்டு. ஆனா நானே திரும்பி பார்க்கும் போது எனக்கு கோவமும் அழுகையும் தான் அதிகமா காட்டின மாதிரி இருக்குன்னு ரொம்ப அழுதாங்க. அவங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ஹஸ்பண்ட் எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க, அதை பத்தி எல்லாம் பேசினாங்க. தென் archana Archanaக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா அவங்க கண்ணை மூடுங்க, நீங்க இப்ப உங்க வீட்டுக்குள்ள போறீங்க, ஜாரா இருக்காங்க, அதாவது Archanaவோட மகள் இருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொன்னோன்னா archana எங்க எங்க அழுதாங்க. அதுக்கப்புறம் இப்ப சொல்லியிருக்காங்க அன்பு தான் ஜெயிக்கும் நான் நினைச்சேன், ஆனா இனிமே வந்துட்டு ஒரு சோல்ஜரோட வைஃப் எப்படி கேம் விளையாடுவாங்களோ அப்படி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. Let's wait and watch. இதே மாதிரி அல்லது இதை விட அதிகமான சுவாரஸ்யமான ஒரு எபிசோடோட ரிவ்யூவோட நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ சம்பந்தமா அது பர்சனலா நீங்க ஏதாவது பேசணும்னா கீழே என்னோட Instagram ஐடி நான் கொடுக்குறேன். Instagramல என்னை ஃபாலோ பண்ணி அங்க வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்க. Let's chat there.